Edapadi Palaniswami அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு, தேர்தல் அறிக்கையாகவே. என்னன்னா, மகளிர் உரிமை தொகையை நாங்கள் வந்து ரெண்டாயிரமாக கூட்டி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு முன்னாடி வந்து ஆயிரம் ரூபா தர்றதே கஷ்டம்னு சொன்னார். தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ நிதி இல்லை, நிதி சுமை தான் இருக்குது, அப்படி இருக்கும்போது ஆயிரம் ரூபா தர்றதே கஷ்டம்னாரு. இப்போ ரெண்டாயிரம் ரூபா தருவேன்னு சொல்கிறாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம- மகளிருக்கு ரெண்டாயிரரூபா தர்றது நான் ரொம்ப நல்ல விஷயந்தான். அது ந- மக்களுக்கு அவங்களுக்கு எது நல்லதுன்னு புரியுதோ அதுக்கேற்ற மாதிரி அ- அவருக்கு ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி அவர் இன்னும் நல்லா செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். நல்லது நல்லா நிறையா.
இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாருன்னா, ஆயிரம் ரூபா தர்றதே ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னாரு. இப்போ ரெண்டாயிரம் ரூபா எப்படி தர முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபா தர்றதுக்கே பதினஞ்சாயிரம் கோடி செலவாகுது. இப்போ முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணி ரெண்டாயிரம் ரூபா தந்துட முடியுமா? இல்லை தேர்தலுக்காக சும்மா சொல்லிட்டு இருக்கிறாரா?
தேர்தலுக்கார் யாரும் சும்மா சொல்லுவாங்களா? அதெல்லாம் வா- வாக்கு கொடுக்குறாங்கன்னா அது கண்டிப்பாக நிறைவேற்ற தான் பார்ப்பாங்க. அதே மக்கள் வந்து கொஞ்சம் மக்கள் இப்பயும் எல்லாரும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ம மக்கள் அதிகமாக உழைக்க உழைக்க கவர்மெண்ட் இன்னும் டெவலப் ஆகிட்டே தான் போகும். அப்போ கவர்மெண்ட் இன்னும் மக்களுக்கு செய்ய தான் செய்யும்.
உண்மையே செய்வாருங்க அது. ஏன்னா கொரோனா டைம்லாம் அவ்வளோ உழுந்து வந்து பாடுபட்டு மக்களை காப்பாற்றினார். அடுத்த ஆட்சி வந்து சாராத்தை கொடுத்தே சாவ வச்சிட்டாங்க. மாதம் முதல்ல கரசன் கமிஷனு க கமிஷன் சொன்னார். யார்? எதிர்கட்சி தலைவர், இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி. பல பேர் பல லட்சம் பேர் கோடிக்கணக்கு பண்ணி தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றி வச்சார் எடப்பாடி ஐயா. அவர் சொன்னதை நிறைவேற்ற வருவாங்க ஐயா. நல்லா செயல்பட்ட ஆள், மறுபடியும் செயல்படுவார். அந்த நம்பிக்கை இருக்குது பொதுமக்களுக்கு.
ஆனால் நிதி இல்லைன்னு அவர் தானே சொன்னார் இதுக்கு முன்னாடி.
நிதி அப்போ இருக்குது, எதிர்கட்சி தான் சொன்னார். இப்போ ஆளுங்கட்சி வந்து என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு நெருக்கி கூட்டணி கட்சியெலாம் சேர்ந்த பிறகு ஆலோசனை பண்ணி அதை செய்வார். நம்பிக்கை இருக்குது.
எல்லாம் ஒன்று சேர்ந்து இது பண்ணால் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லோரும் கும்பல் இப்போ எடப்பாடி இது விஜய் எல்லாம் கும்பல் இது பண்ணாங்கன்னா கரெக்டாக ஓகே ஆகும்னு நினைக்கிறேன். கூட்டணி பாஜக பாஜக நினைக்கலாம்.
எடப்பாடி, விஜய், பாஜக எல்லாம் சேர்ந்தா டஃப் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டி திமுக தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ?
ஆமாம்,
ஆ இப் இப்போ யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தனி தனியாக வாய்ப்பு எப்படின்னு கரெக்டாக சொல்ல முடியாது எனக்கு. யார் இது பண்ண அதான்.
போன ரெண்டாயிரத்தி எலெக்ஷனில் வந்து என்ன சொன்னார்? இது நான் சாத்தியம் கிடையாது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொன்னவர் தான் எடப்பாடி.
நிதி இல்லைன்னாரு.
முடியாதுன்னு தான் சொன்னார். இன்றைக்கி ரெண்டாயிரம் கொடுன்னு சொல்கிறாரு. எதை வச்சு க தைரியமாக சொல்கிறாரு அவர்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் வந்தேன் ரெண்டாயிரத்தி தரேன்னு சொன்னார். எப்படி கொடுக்க முடியும்? அதே பஸ்ஸும் கூட பார்த்தீங்களா, பஸ்ஸும் கூட ஆண்களுக்கு இலவசம்னு சொல்கிறாரு. நான் நான் சாத்தியன்றது வந்து இது இப்போ டிஎம்கேல வந்து சொன்னாங்கன்னா அது வந்து பொருளாதார நிபுணரை வச்சு கூட்டு வச்சு பேசி ஆள் வச்சு இதை பண்ண முடியுமா முடியாதான்னு பார்த்து சிந்திச்சு நீ நிதானித்து பேசுகிறாங்க. இது வந்து ஏடாகூடமா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாரு. அது நியாயப்படுத்த முடியுமா? அது
ரெண்டாயிரம் ரூபா தரமாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
சரி, வந்தால் பார்த்துக்கலாம் தான். இப்போ இப்போ டிஎம்கே சொன்னாங்க, கொஞ்சம் டிலே பண்ணி கொடுத்தாங்க. அது மாதிரி கடைசி காலத்தில் ஒரு வருஷம் கழிச்சு லாஸ்ட்டாக கொடுக்கலாங்க கூட ஐடியாவில் பண்ண பேசலாம். வாய்க்கு வந்து பேசலாம், செயல்படுத்த உடனே செயல்படுத்துறது ரொம்ப கஷ்டம் வருது.
ஒருவேளை திமுக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்திகள் வந்தது. அதனால நம்ம முந்தி அடிச்சுக்கிட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபான்னு ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ற சொல்லிடுவோம்னு நினைக்கிறாரோ?
முடியுன்றது தான் ஆளுங்கட்சி சொல்கிறாங்க. முடியுன்றது என்ன முடியுன்றது தான் எதிர்பார்த்து சொல்கிறாங்க. முடியாத பட்சத்துக்கு நம்ம சொல்லி வரணும் அப்படின்றதுக்காக வந்து ரெண்டாயிரம் அவர் சொல்கிறாங்க. அவ்வளோதான். எப்படியும் பிடிக்கணும், மக்களை எப்படியாச்சும் பேசி மக்களை கவர் பண்ணி நம்ம பேசி வரணும்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு.
ஒரு விரக்தியில இருக்காருன்னு நினைக்கிறேன்.
காரணம் தான், நீ புதுசாக வேறு திட்டம் கொண்டு வரலாமே மக்களுக்கு. நீ இதை இந்த திட்ட திட்டத்தை விட்டு மக்களுக்கு நலனுக்கு வேறு ஏதாச்சும் நலன் திட்டம் எதுவும் கொண்டு வரலாமா? அதை கொண்டு வரலையே.
அதான் அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்கிறார், திமுக திட்டத்து மேல ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டாருன்னு சொல்றாரு.
அதை அதை அதைத்தான் செயல்பாட்டு நடைமுறையில் உள்ளதை இஷ்டம் ஏற்றி தான் தரதுன்னு சொல்லிட்டு சுயமாக ஒரு திட்டம் அவங்களால சொல்ல முடியல. இப்போ நான் வந்தேன் அதை பண்ண பண்ண வந்து இந்த திட்டத்தை இல்லாமல் புதுசாக ஒரு திட்டம் அறிவிக்கலாம், அது நியாயப்படுத்தலாம். இதை வந்து அவர் நடைமுறையில் இருக்கிறத வந்து நான் ஏன் சொல்கிறேன்றது அதை மக்களை ஏமாற்று வேலை தான் வந்து
மோடி அவர்கள் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி தமிழ்நாடு வர்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? கடந்த முறையெல்லாம் எந்த எலெக்ஷன்லையும் மோடி அவர்கள் வந்துமே பாஜகவுக்கு கை கொடுக்கல. இந்த முறை பாஜக கை கொடுக்குமா, இல்லை இந்த முறையும் பாஜக ஜீரோ தானா?
நினப்பு தான். அதாவது அதாவது மோடி வந்து இந்த திட்டங்களை வந்து தமிழ்நாடு மக்களுக்கு எதுவுமே செய்யலைன்றது எல்லா மக்களும் நல்லா புரியுது, தெரியும். அப்போ திருப்பி நீ எத்தனை ட்ரிப்பு வந்தாலும் சரி, ஆயிரம் ட்ரிப்பு முறையாக வந்தாலும் நீ அதான் நீ மக்களுக்கு நல்லது நல்லது செஞ்சீங்கன்னா மக்கள் ஏற்றுக்குவாங்க. நீ நல்லது செஞ்சால் தானே ஏற்றுக்குவாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு நீ என்ன செஞ்சிருக்கீங்க? முறை தான். தமிழ்நாட்டு மக்கள் என்ன நல்லது செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வருவார். நான் வர வாய்ப்புகள் கிடையாது. திட்டம் செஞ்சால் தானே வருதுக்கு. செய்ய வேண்டிய திட்டத்தை குறைச்சி தான் பண்ணிக்கிறாங்களே தவிர நிதி முத கொண்டு மக்கள் நலத்திட்டம் முத கொண்டு எதுவுமே அவங்க வந்து முழுமையாக செயல் செயல்படுத்தலை. தமிழ்நாட்டுக்கு எல்லாமே அரசு கவர்மெண்ட்டு கடன் வாங்கி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே ஓகேவா ஐயா வணக்கம். எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு. மகளிர் உரிமை தொகையை ஆயிரம் ரூபாய் இப்போ திமுக அரசு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, தகுதி வாய்ந்தவர்கள் அப்படின்னு ஒரு கிரைட்டீரியா வச்சு. அவர் வந்தாருன்னா எல்லாத்துக்கும் ரெண்டாயிரம் ரூபா கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாரு மகளிர் உரிமை தொகையை. அதே மாதிரி ஆண்களுக்கு ஃப்ரீ பஸ் விட போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இந்த விடியல் பயணத்தில் பெண்கள் மட்டும், மகளிருக்கு மட்டும் அதை ஒதுக்கி இருந்தாங்க, சமூக பொருளாதாரத்தில் பெண்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும்னு. இப்போ ஆண்களும் இனி ஃப்ரீ பஸ்ஸில் போகலான்னு சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க? இது தேர்தல் சமயத்தில் சும்மா சொல்லணும்னு சொல்கிறாரா, இல்லை உண்மையாகவே செய்வாரா?
செய்யறதுக்கான சாத்தியக்கூறு இல்லை தலைவரே. ஏற்கனவே அவர் அஞ்சு லட்சம், இவர் ஒரு அஞ்சு லட்சம், ஆள் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு லட்சம் வாங்கி வச்சுட்டு தலையில் ஏற்றிட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்க வந்து மகளிர் உதவி கொடுக்கும்போது தகுதியானவர்களுக்கு தான் தே செலக்ட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லும்போது எல்லா எதிர்கட்சிக்காரும் பயங்கரமாக எதிர்த்தாங்க. அது என்ன இதில் வேறு தகுதியான மகளிர்னா யாருன்னு கேள்வி கேட்டு இவர் என்ன பண்ணார், ஸ்டாலின் மொத்தமாக எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு ஆயிரம் ரூபா. அதுக்கே சமாளிக்க முடியல. மத்திய அரசு இணக்கம் இல்லாதனால அவங்க நிதி கொடுக்குறேன்னு சொல்லி காரணம் சொன்னாங்க ஆளுங்கட்சி.
இப்போ இவர் எடப்பாடி வந்தால் மட்டும் மத்திய அரசுலேருந்து நீதி வாங்கி கொடுத்துருவாரா?
கூட்டணியில இருக்காங்கல்ல.
அது எப்படி? அப்போ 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 இது வந்து பழி வாங்குற மாதிரி இருக்குல்ல. கூட்டணியில் இல்லைன்னா உனக்கு நிதி தர மாட்டேன், என் கூட்டணியில் இருந்தால் நீ என்ன வேணால் அறிவு நான் தருவேனா. ரெண்டாயிரரூவானா அப்போ எவ்வளோ ஆகும் பாருங்கள் மாதம்.
முப்பதாயிரம் கோடி ஒரு வருஷம் பட்ஜெட்டு.
ஆ ஒரு ஒரு மா ஒரு மாதம் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி, ஆயிரத்தி முந்நூறு கோடிக்கு மேலே வருது ஒரு மாதத்துக்கு.
இப்போ வந்து பதினஞ்சாயிரம் கோடிங்கய்யா. இப்போ அவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால ஒருவேளை தகுதி வாய்ந்தவர்கள்னு இவர் ஒரு கிரைட்டீரியா வச்சு கொண்டு வந்தாலும் முப்பதாயிரம் கோடி வரைக்கும் செலவாகும்னு சொல்றாங்க ஆண்டுக்கு.
ஆமாம், முப்பதாயிரம் ஆகும். அதுக்கப்புறம் பஸ்ஸு எல்லாமே பிரின்றாரு, எல்லாருமே ஏறி போகலாம், யார் வேணால் டிக்கெட்டு இல்லைன்னா அப்புறம் கண்டக்டர் டிரைவர்லாம் எதுக்கு? எல்லாம் விட்ருவோம். பஸ்ஸு ஃபுல்லாக கவர்மெண்ட் பஸ்ஸெல்லாம் அவங்க ஓட்டிகிட்டு போட்டோம். இது எல்லாரையும் சோம்பேறி ஆக்கிட்டாங்க. இது நான் இது கடுமையாக எதிர்க்கிறேன். பஸ்ஸில் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்து கூட போகலைன்னா எதுக்கு? அதை ஒழுங்காக பராமரிங்க, பஸ்ஸை நல்லா தரமானதாக விட்டு பண்ணுங்கள். மகளிர் விட்டதே தப்பு. இதில் வேறு ஆண்களெல்லாம் பஸ்ஸில் ஏறி போங்கன்னு சொன்னால் இது என்னமோ ஆடு மாடையாது கூட்டி மொத்தம் ஏற்றி விட்றதுக்கு. எனக்கு தெரிஞ்சு யாராச்சும் எடப்பாடியோ இல்லை ஸ்டாலினோ யாராச்சும் டெய்லி ஒரு ஆண் மகனுக்கு ஒரு குவார்டர் பிரின்னு சொன்னார்னா நல்லாயிருக்கும். அது கான்செப்ட் யாராவது கொஞ்சம் சொல்ல சொல்லுங்கள்.